ஹே கைஸ், இன்னைக்கு நம்ம most under rated Tamil movies பத்தி தாங்க பார்க்க போறோம். நான் சொல்ல போற படத்துல பாதி படம் ரிலீஸ் ஆனது நிறைய பேருக்கு தெரியாதுங்க. ஆனா அந்த எல்லா ஃபிலிமும் ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்றது தாங்க உண்மை. பல ஃபிலிம் தேட்டருக்கு வராமலே காணாம போயிடுச்சு அப்படின்றது ரொம்ப சோகமான விஷயங்க. இதுல இன்னொரு ஷாக்கிங் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த லிஸ்ட்ல இருக்கிற பல film national award and international அவார்ட்லாம் வாங்கியிருக்கு. ஒரு நல்ல படம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா நான் சொல்ல போற எல்லா படமும் ஓடிடில பார்க்கலாங்க. சரி வாங்க, அது என்னென்ன ஃபிலிம்னு பார்த்துடலாம். லெவன்த் என்ன ஃபிலிம் நம்ம பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சித்தும் ஆயிரம் பொன். இந்த ஃபிலிம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னா மிஸ்டர் ஆனந்த் ரவிச்சந்திரன். இது இவருக்கு அறிமுக படங்க. இந்த ஃபிலிம்ல ஆக்ட் பண்ணியிருக்கவங்க யாரெல்லாம்னா மிஸ் நிவேதிதா சதீஷ், ஸ்ரீலேகா ராஜேந்திரன், அவினாஷ் ரகுதேவன், கேப்ரிலா அப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல ஒரு பொண்ணு தன்னோட பாட்டியை பிரிஞ்சு போறாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு தன்னோட பாட்டியை பாக்குறதுக்கு சொந்த ஊருக்கு வராங்க. அப்போ அந்த பொண்ணுக்கும் பாட்டிக்கும் என்ன ப்ராப்ளம், அவங்க சொந்த கிராமத்துல என்னெல்லாம் நடக்குது அப்படின்றது தாங்க ஸ்டோரியே. ஒரு நல்ல டிராமா அண்ட் ஃபேமிலி ஃபிலிம்னு சொல்லலாங்க. கண்டிப்பா இந்த ஃபிலிமை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. டுவெல்த்தா நம்ம பார்க்க போற ஃபிலிம் பக்ரீத். இந்த ஃபிலிம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆச்சுங்க. டைரக்டர் மிஸ்டர் ஜெகதீஷன்ங்க. மியூசிக் பண்ணவர் நம்ம டி இமான் தாங்க. இதுல ஆக்ட் பண்ணவங்க mister Vikrant, Vasundhara, H L Shruthika, M S Bhaskar, Dinesh பிரபாகர்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த ஃபிலிம்ல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, நம்ம இந்தியா வரலாற்றிலேயே ஒரு ஒட்டகத்தை லீட் கேரக்டரா வச்சு எடுக்கப்பட்ட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் தாங்க சொல்லணும். இதுக்காகவே இந்த ஃபிலிமை பார்க்கணும் அப்படின்னு நமக்குள்ள ஆர்வத்தை தூண்டுற விதமா இந்த ஃபிலிம் அமைஞ்சிருக்குங்க. ஸ்டோரி இது தாங்க. நம்ம ஹீரோ ஒரு புவர் ஃபேமிலியை சேர்ந்தவர். அவர்கிட்ட எதிர்பாராத விதமா ஒரு ஒட்டகம் வந்திருக்குங்க. அதுவும் அவங்க ஃபேமிலியில ஒன்னாவே வளருது. ஆனா அந்த ஒட்டகம் உயிரோட இருக்கணும் அப்படின்னா அந்த ஒட்டகத்தை கொண்டு போய் ராஜஸ்தான்ல விடணுங்க. அதுக்கு நம்ம ஹீரோ என்னெல்லாம் பண்றாரு அப்படின்றது தாங்க ஸ்டோரி. மறக்காம ஃபிலிமை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. தேர்ட்டீன்த் ஃபிலிம் என்னன்னு பாத்தீங்கன்னா மகாமுனி. இந்த படம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த படத்தை டைரக்ட் பண்ணவர் மிஸ்டர் சாந்தகுமார். மியூசிக் டைரக்டர் பாத்தீங்கன்னா மிஸ்டர் எஸ் தமன். இதுல யாரெல்லாம் ஆக்ட் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா மிஸ்டர் ஆர்யா, இந்துஜா ரவிச்சந்திரன், மஹிமா, தீபா ரோஹிணி, ஜெயபிரகாஷ் அப்படின்னு நிறைய பேர் ஆக்ட் பண்ணிருக்காங்க. ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுல நம்ம ஹீரோவான ஆர்யா டபுள் ஆக்ட் பண்ணிருக்காருங்க. ஒருத்தர் கொலை பண்றதுக்கும் கொள்ளையடிக்கிறதுக்கும் ஸ்கெட்ச் போட்டு கொடுக்குறாரு. இன்னொருத்தர் அக்ரிகல்ச்சர் பண்ணிட்டு ஈவினிங் டைம்ல டீச்சரா இருக்காருங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன நடக்குது, இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணாங்களா இல்லையா அப்படின்றது தாங்க படத்தோட ஸ்டோரியே. இந்த ஃபிலிம் பல இன்டர்நேஷனல் அவார்ட்லாம் வாங்கியிருக்குங்க. ஸோ இந்த படத்தை பார்த்து எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you. ஃபோர்டீன்த்தா என்ன ஃபிலிம் பார்க்க போறோம் அப்படின்னா பாரம்.
இந்த ஃபிலிம் ரெண்டாயிரத்தி இருபதுல அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த ஃபிலிமோட டைரக்டர் மிஸ்ஸஸ் பிரியா கிருஷ்ணசாமிங்க. இதுல அஞ்சலி, ஜெயலட்சுமி, ராணி, கிருஷ்ணவேணி, சுகுமார் சண்முகம் அப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. படத்தோட ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லார் வீட்லயும் ஒரு வயசான தாத்தாவோ பாட்டியோ கண்டிப்பா இருப்பாங்க. அவங்க உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கையா இருக்கும்போது நாம அவங்கள பாரமாவோ இல்ல நாம வயசான வேட்டி நம்ம குழந்தைங்களுக்கு நாம பாரமாவோ இருந்துருவோமோ அப்படின்ற விஷயத்த தெளிவா எடுத்து சொல்ற ஸ்டோரி தாங்க பாரம் ஃபிலிம். இந்த ஃபிலிம் பாத்தீங்கன்னா நேஷனல் அவார்டு வாங்கியிருக்குங்க. இந்த படத்தை ஃபேமிலியா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஃபிஃப்டீன்த் ஃபிலிம் என்னன்னா நசீர். இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபதுல சோனி லைவ்ல ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த படம் டைரக்ட் பண்ணவர் mister Arun Karthik. V R one அப்படின்ற சேனல்ல ஒரு நாள் மட்டும் ஸ்கிரீன் பிளே பண்ணிட்டு படத்தை எடுத்திருக்காங்க. இதுல குமரனி வளவன், காயத்ரி, மீனா, பிரசன்னா அப்படின்னு பலரும் நடிச்சிருக்காங்க. இந்த ஃபிலிமோட ஸ்டோரி என்னன்னா, நசீர் அப்படின்ற ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்த ஒரு கேரக்டர். இவருக்கு கேன்சர் நோயால பாதிக்கப்பட்ட மனைவி ஒருத்தங்க இருக்காங்க. இவரோட அன்றாட லைஃப்ல ஒரு நாள் மட்டும், அதாவது அவர் தூங்கி எழுந்ததுல இருந்து மறுபடியும் தூங்க போற வரைக்கும் என்னெல்லாம் நடக்குது அப்படின்றது தாங்க இந்த படத்தோட ஃபுல் ஸ்டோரியே. இந்த ஃபிலிம் ஒரு டிராமா ஃபிலிம்னு சொல்லலாங்க. கண்டிப்பா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பதினாறாவதா நம்ம பார்க்க போற ஃபிலிம் என்னன்னா சேத்துமான். இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபதுல சோனி லைவ்ல ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த படத்தை டைரக்ட் பண்ணவர் ஒரு அறிமுக டைரக்டர் தாங்க. அவரு தான் மிஸ்டர் தமிழ். மியூசிக் டைரக்டர் யாருன்னா பிந்து மாலினி. இதுல யாரெல்லாம் ஆக்ட் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா மிஸ்டர் பிரசன்னா பாலச்சந்திரன், சுருளி, கன்னிகா, அஸ்வின் சிவா, மாணிக்கம் அப்படின்னு பலரும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, ஒரு கிராமத்துல ஒரு தாத்தாவும் பேரனும் இருக்காங்க. அந்த தாத்தா அவரோட பேரனை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அந்த கிராமத்துல இருக்கிற பண்ணையார் கிட்ட தான் அந்த தாத்தா வேலை பாக்குறாரு. ஒரு நாள் அந்த பண்ணையாருக்கு பன்னிக்கறி சாப்பிடணும்னு ஆசை வருதுங்க. அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்தது அப்படின்றது தாங்க இந்த பிலிமோட மொத்த ஸ்டோரி. இந்த படம் ஒரு சோசியல் டிராமா படங்க. கண்டிப்பா படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. செவன்டீன்த் பிலிம் என்னன்னா கடைசியில பிரியாணி. இந்த பிலிம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நெட்ஃபிளிக்ஸ்ல ஒரு தமிழ் பிளாக் காமெடி பிலிமா ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த பிலிமுக்கு டைரக்ட் பண்ணவர் மிஸ்டர் நிசாந்த் கலிதிண்டி. இது இவருக்கு அறிமுக திரைப்படங்க. மியூசிக் டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா மிஸ்டர் வினோத் தணிகசலம். இதுல யாரெல்லாம் நடிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா மிஸ்டர் அகீம் ஷாக், விஜய் ராம், வசந்த் செல்வம், விஜய் சேதுபதி அப்படின்னு பலரும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, மூணு அண்ணன் தம்பிங்க இருக்காங்க. இவங்களோட அப்பாவை ஒருத்தன் கொன்னுட்டான். இவங்க அப்பாவை கொன்னவனை கொன்னே ஆகணும் அப்படின்னு மூணு அண்ணன் தம்பிங்களும் களத்துல இறங்குறாங்க. எண்ட்ல அவனை கொன்னாங்களா இல்லையா அப்படின்றது தாங்க படத்தோட முழு ஸ்டோரியே. ஒரு காமெடி அண்ட் த்ரில்லர் ஃபிலிம் பார்க்கணும்னா இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பதினெட்டாவது ஃபிலிம் என்னன்னா எறும்பு. இந்த ஃபிலிம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த படத்தோட director mister G Suresh, music director mister Arulraj. இதுல mister George Mariyan, Baby Monica, M S Bhaskar, Charlie, Sai Rithvik அப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலி ஒரு கிராமத்துல இருக்காங்க. இவங்களுக்கு கொஞ்சம் கடன் இருக்கு. அந்த கடனை கட்டுறதுக்கு குறிப்பிட்ட டைம் கொடுத்துருக்காங்க. அந்த டைம்குள்ள கடனை கட்ட ரொம்ப கஷ்டப்படுறாரு அந்த ஃபேமிலியோட அப்பா. அவரோட ரெண்டு குழந்தைங்களும் ஆனுவல் லீவை எப்பவும் போல என்ஜாய் பண்றாங்க. அப்போ அந்த டைம்ல ஒரு சம்பவம் நடக்குதுங்க.
அவங்க ஃபேமிலியில இருக்கிற ஒரே ஒரு தங்க மோதிரம், அந்த தங்க மோதிரத்தை அந்த குட்டி பையன் தொலைச்சிடுறான். அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குது அப்படின்றது தாங்க ஸ்டோரியே. கண்டிப்பா படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பத்தொன்பதாவதா நம்ம பார்க்க போற ஃபிலிம் தலைக்கூத்தல். இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த படத்துக்கு டைரக்ட் பண்ணவர் mister Jayaprakash Radhakrishnan, music director mister Kannan Narayanan. இதுல யாரெல்லாம் ஆக்ட் பண்ணிருக்காங்கன்னா கதிர், வசுந்தரா, சமுத்திரக்கனி, வையாபுரி அப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஒரு டிராமா எமோஷனல் ஃபிலிம் தாங்க சொல்லணும். ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஏழை குடும்பத்துல வயசு முதிர்வு காரணமா படுத்த படுக்கையா இருக்கிற தன்னோட அப்பாவை எப்படியாச்சும் பழையபடி கொண்டு வரணும் அப்படின்னு போராடுறாருங்க. அந்த குடும்ப சுமை, கடன் பிரச்சனை அப்படின்னு இருக்கும்போது ஊர்ல இருக்கிறவங்க ஒரு பக்கம், ஃபேமிலியில இருக்கவங்க ஒரு பக்கம், எல்லாம் நீயே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க, பேசாம உங்க அப்பாவை கருணை கொலை பண்ணிரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சு, அவங்க அப்பா பழையபடி கொண்டு வந்தாரா இல்லையா அப்படின்றது தாங்க படத்தோட ஸ்டோரி. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. கடைசியா நம்ம பார்க்க போற ஃபிலிம் மாலை நேர மல்லிப்பூ. இந்த ஃபிலிம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆன ஒரு டிராமா ஃபிலிமுங்க. இந்த ஃபிலிமோட டைரக்டர் தான் மிஸ்டர் சஞ்சய் நாராயணன். இந்த ஃபிலிம்ல வினித்ரா மாதவன், சம்யுக்தா மேனன், அர்ஜுன் மகேஸ்வர், தினேஷ் அப்படின்னு பலரும் நடிச்சிருக்காங்க. இதுல முக்கியமான கேரக்டர்ஸ்னு பாத்தீங்கன்னா ஒரு அம்மா பையன் தாங்க. ஒரு உண்மையான சம்பவத்தை மையமா கொண்ட ஃபிலிம் தாங்க இது. இது ஒரு எயிட்டீன் பிளஸ் மூவிங்க. ஒரு பொண்ணு தன்னோட லைஃப்ல நடக்கிற ப்ராப்ளம் என்னென்ன, அவங்க செக்ஸ் ஒர்க்கரா இருக்கிறதுனால என்னென்ன ப்ராப்ளமை ஃபேஸ் பண்றாங்க, அதுல எப்படியெல்லாம் பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு உண்மையான சம்பவத்தை ஒரு படமா கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு அவார்ட் வின்னிங் ஃபிலிம் தாங்க. ஃபேமிலியோட பார்க்க முடியாது, தனியா பார்த்து படம் எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. Thank you all. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட மறுபடியும் உங்களை மீட் பண்றேன். Bye friends.
மேலும் பல சினிமா செய்திகள் மற்றும் பிரபலங்களின் நேர்காணலுக்கு Kacheri சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது. மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தவும்.